அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். ஸோ புதிய கிச்சன்லேருந்து புதிய ஒரு வீடியோ. ஸோ இந்த இடத்த தான் நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் ஃபுல்லாக மாற்றி எடுத்திருக்கிறேன். ஸோ அதோட ஃபுல் ப்ராசஸ் எப்படின்னு சொல்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் இருந்த இந்த கபடா ரூம்னு சொல்லுவோம் இல்லையா, பழைய ஒரு ரூம் உண்டு. அந்த ரூமுக்கு வந்து போகிற வாரதே குறவு. நாங்கள் பழைய சாமானெல்லாம் தான் பின்னுக்கு போட்டு வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி இருந்த ரூமை இந்த அளவுக்கு ஒரு கிச்சன் செட்டப் மாற்றி எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ எனக்கு வந்து மிச்ச நாள் ஆசை உண்டு தான் இந்த யூடியூப்காகன்னு சொல்லிட்டு ஒரு கிச்சன் ஒன்று செஞ்சு எடுக்க வேணும். ஆரம்ப கட்டம் தான் அப்படியே இருந்தேன்னு சொன்னாலும் கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தை ப்ரொடக்டிவாக செய்யணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று எப்படியுமே தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி செஞ்ச கிச்சன் தான் இது. எங்கள் ரூட்டில் இருந்த பழைய கிச்சன் எப்படின்னு சொன்னால் சரியான ஓல்டு ஸ்டைல் ஒன்று தான். இந்த மாடர்ன் செட்டப் எதுவுமே இல்லாத பழைய கிச்சன் உண்டு. ஸோ அந்த கிச்சனோட சேர்த்து சைடால் தான் இப்போ நீங்கள் கதவு ஒன்று பார்க்குறீங்க இல்லையா, ஸோ அந்த இடத்தால என்ட்ரன்ஸ் ஒன்று மாதிரி செவரை தோண்டி எடுத்து இருந்த ஒரு வாசலை மூடி, ஸோ அந்த மாதிரி தான் இந்த கிச்சனை நான் செஞ்சு எடுத்திருக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். கர்டன் போட்டு, பழைய வீடுகளெல்லாம் அப்படி தானே இருக்கும், அந்த கேபினட்டெல்லாம் கதவெல்லாம் போட்டு செய்ய மாட்டாங்க, கர்டன் ஒன்று போட்டு வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ இது எங்கள் ரூட்டுக்கு சைட் பக்கம். இந்த பக்கம் வந்து யூஸ்லெஸ்ஸாக இருந்தது தான். யூஸ்லெஸ்ன்னு சொன்னால் பாவிக்கவே இல்லை, போகிற வாரது கூட இல்லை. இந்த கிச்சனை செய்கிறதுக்கு எனக்கு பெரிய பெனிஃபிஷியலாக இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எங்களோட வீட்டில் வந்து ஒரு சின்ன ரூம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு அங்கால யூஸ் இல்லாமல் மாதிரி ஒரு பேசேஜ் ஒன்று மாதிரி போகிற ஒரு வழி இருந்துச்சு. ஸோ நாங்கள் நினச்சோம் எப்படின்னு சொன்னால் அந்த ரூமை பெருசாக்கியாலும் அந்த பேசேஜுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய வாலை உடைச்சிட்டோம்டா. ஸோ அந்த வாலை உடைச்சிட்டு அந்த வழியை ஃபுல்லாக அடைச்சி நாங்கள் எடுத்தோன்னு சொன்னால் ரூம் பெருசாகிரும். ஸோ அதில் மிஞ்சக்கூடிய கல் இருக்கும் இல்லையா, செவரில் வரக்கூடிய கல், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 800லேருந்து 900 கல் மாதிரி, 800 கல்லுக்கு மேலே அதில் செங்கல் இருந்துச்சு. அதுவும் பெரிய கல். ஸோ அந்த கல்லெல்லாம் கொஞ்சம் சேஃபாக உடைக்காமல் அந்த மாதிரி எடுத்து தான் நாங்கள் இந்த கிச்சனை கட்டுறதுக்கான தேவைக்கு யூஸ் பண்ணினது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் இருக்குது இல்லையா, இதுதான் ஃபுல் பேசேஜாக இருந்தது. இதை கம்ப்ளீட்டாக நாங்கள் உடைச்சிட்டோம். உடைச்சி அதை ஒரு ரூம் ஒன்று கொஞ்சம் பெருசாக்கியிருக்கிறோம், ஒரு 4-5 அடி மாதிரி அந்த பக்கம் தள்ளிப்படுற மாதிரி. ஸோ அதுக்கு பிறகு இந்த கிச்சனில் நாங்கள் ஒன்றாவதே பார்த்துட்டு இருந்த அந்த ஓல்டு ஏரியா இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கு உள்ளால நாங்கள் சிங்க் வைக்கிறதுக்கு அம்மிக்கல், எனக்கு ஆசை ஒன்று தான் இந்த அம்மிக்கல் வச்சு கட்டணுண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கு டைல்ஸ். ஸோ இந்த டைல் சூஸ் பண்ணிக்கிட்டே அதே மாதிரி தான் டைல்ஸ் வேணும்னு சொன்னால் ஆஃபர் போட்டிருந்தாங்க கட்டுக்கு சொட்டையில். 520 ரூபா தான் ஒரு பீஸ் இந்த டைல்டு. ஸோ 1/2ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைஸில் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு இந்த விலை தான். அண்ட் பெரிய ஒரு பிரச்சனையாக அமைஞ்சது எனக்கு என்னன்னு சொன்னால், இந்த செவரு வந்து இருக்கிற செவரு நல்லா தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு தான் கட்டிட்டு இருந்தோம். இடையில பார்த்தா அந்த பொல்லுன்னு சொல்லுவோம், அதுக்குள்ளே தட்டி பார்த்தா எலி போயிட்டு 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 போர் ஆக்கி ஃபுல்லாக. ஸோ அந்த இடத்த மறுபடி கட்டுற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அட எங்காலடா இப்படியெல்லாம் டிசைன் வச்ச பலகையெல்லாம் வாங்கியிருப்போம்னு யோசிக்கிறீங்களா?
சத்தியமாக சொல்கிறேன், முக்காவாசி இல்லை, ஒரு துண்டு பலகை கூட நான் எக்ஸ்ட்ராவாக வாங்கலை. வீட்டில் இருந்த பழைய ஃபர்னிச்சர்ஸ் இருந்துச்சு, தெரிச்சது. அது இல்லைன்னு சொன்னால் மேல் பரப்பெல்லாம் நல்லாவே இருக்கும், நல்ல பலகை. பட் கீழே இருக்கக்கூடியதெல்லாம் ஒன்றுக்குமே இல்லாதது, யூஸ் ஆகாதது. ஸோ அது எல்லாமே எடுத்து தான் அதில் இருக்கக்கூடிய ட்ராயர்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஐடியாவாக இருக்கும். லாட்ச்ன்னு சொல்லுவோம். ஸோ அதை கலட்டி எடுத்துகிட்டு அதை தான் நான் வால் டெக்கோருக்கு மாதிரி அடிச்சிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே மாதிரி பாலிஷ் பண்ணி எடுத்தேன். இது வந்து எங்களோட ரெடாட முந்தி இருந்த இறைச்சி கடையிட கேஷியர். ஸோ அந்த கேஷியர் டேபிளையும் எடுத்தாச்சு, அதையும் ஃபுல்லாக தேய்ச்சி க்ளீன் பண்ணி ஸோ அதை தான் வந்து கவுண்டர் டாப் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அது அடுத்ததாக டைல். ஸோ டைல் எடுக்கக்கிட்டேயும் வந்து ஷைனிங் எதுவுமே இல்லாத மாதிரி தான் நான் டைல் சூஸ் பண்ணினேன். அப்போ தான் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்வைக்குன்னு சொல்லி. அடுத்ததாக கிச்சனில் இருக்கக்கூடிய திங்ஸ் என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் காட்டுறேன். பட் இதில் இருக்கக்கூடிய 99% of the things are from my sister. So தங்கச்சி வாங்கி சேர்த்து வச்சுருந்த அவ்வளோ சாமானையுமே எடுத்துட்டேன்னா, ஸோ அதெல்லாம் தான் நான் கிச்சனுக்குன்னு சொல்லிட்டு அழகுக்காக வச்சுருக்கக்கூடிய பொருட்கள். ஒரு சில பொருட்கள் வந்து நான் அங்கே பாவிச்சிட்டு இருந்தது. நான் அந்த பேக்கேஜ் போடக்கிட்டு எனக்கு ஆசை ஆசையாக சிலது வாங்கியிருப்பேன். ஸோ அங்கே தொங்கல்ல விளங்குது இல்லையா, ரெட் கலருக்கு, ஸோ அந்த பீஸ். அடுத்தது அந்த பெரம்பு கூடைன்னு சொல்லுவோம், ஸோ அது மாதிரி ஒரு கூடை. அடுத்தது அந்த ஹொட்டான இந்த கப்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்குன்னு மாதிரி யூஸ் பண்ணுறது. ஸோ அதெல்லாமே மாதிரி நான் இந்த ஃப்ரேம், ஸோ இதெல்லாம் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அதை தவிர வேறு எந்த பொருளுமே எனக்கு ஏண்டாண்டு சொல்கிறது இல்லை. அடுத்ததெல்லாம் கிஃப்ட் தான். நான் கிச்சனோட இப்படி செட்டப் செய்ய போகிறேன்னு சொல்லிக்கிட்டு கிஃப்டாக கிடைச்சதுகள் ஒரு ஒரு சாமான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணின திங்ஸை வச்சு தான் நான் இந்த கிச்சனை செஞ்சு முடிச்சிருக்கிறேன். I hope you like this video. இதில் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன ஐடியாஸ் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி மற்றவங்களோட இந்த வீடியோவை கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இந்த வீடியோஸை பாருங்கள். அண்ட் நோட்டிஃபிகேஷன் பட்டனோட இருக்கும் சைடில் அதையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஜன்னலால் நான் வெளியே பார்க்குற இடம் இருக்குது இல்லையா, இந்த கர்டன் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாக்குள்ள மாதிரி தான் எனக்கு இந்த கர்டன் வந்துச்சு. ஃபுல்லாக மெட்டீரியலை வாங்கிட்டு நான் அப்படியே தச்சு எடுத்துட்டேன். அண்ட் இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, வீட்டுக்கு சைட் பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தை கார்டன் ஒன்று செய்வோம்னு சொல்லி யோசித்தேன். அப்படின்னா மரக்கறி மட்டுமே நாட்டுவோம்னு. அப்போ மரக்கறி மட்டும் நாட்டுனா எங்களோட வீட்டை சுற்றி வந்து இந்த பக்கி மாதிரின்னு சொல்லுவோம், முந்தி பூமரம் மாட்டுறதுக்கு நாட்டுறதுக்கு மாதிரியே கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இடத்த வந்து ஃபுல்லாக வீட்டில் இருந்த பூமரம் எல்லாமே கொண்டு வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பூக்கண்டுகள் தான், இலைகள் தான் நிறைய இருக்கும். ஸோ அதை வச்சுட்டோம். அடுத்ததாக வெளியே இருக்கக்கூடிய செட்டப் இருக்குது இல்லையா, ஸோ வெளியே இருக்கிறதுக்கு மட்டும் நான் என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னால் மரக்கறி நாட்டியாச்சு.
ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறது நாட்டுறதுக்கு தான். மின்ட் லீவ்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அண்டு இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பூக்கண்டுகள், இலைகள் எல்லாம் இது தங்கச்சி நாட்டி வச்சிருந்தது. ஸோ எனக்கு வீடியோ பர்பஸுக்காகன்னு சொன்னோன்னே ஃபுல்லாகவே அப்படியே கொண்டு வந்துக்கிட்டு போட்டாச்சு. So okay.
ஸோ இதெல்லாம் நாட்டிருக்கிறது தான், பட்டுக்கா நாட்டிருக்கிறேன். அதோடய நான் அங்கேருந்து கொண்டு வந்த ஜப்பனீஸ் கியூக்கம்பர் சீட்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போட்டிருக்கிறேன். சில்லிஸ், மூட்டை கொச்சிக்காய் தான் நிறைய. அண்ட் அடுத்ததாக எனக்கு மறந்துடாமல் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் என்னென்ன நாட்டினேனோ அது எல்லாத்துலேயும் பேக்கெட்ஸ் எல்லாம் அங்கங்கே போட்டு வச்சிருக்கிறேன். ஸோ அது ஸ்பினாச் ஒரு வகை பசலி மாதிரி. அண்டு இது வந்து பாப்போம் இது எப்படி ஃபுல்லாக வளர்ந்து முடிஞ்ச பிறகு இருக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். மேலெல்லாம் ஃபுல்லாகவே நாட்டிருக்கிறது இதுதான் கொச்சிக்காய் கண்டுகளும். அடுத்ததாக ஜப்பனீஸ் கியூக்கம்பர், அதோட உம்மா ஆசைக்கு நாட்டி வச்சிருக்கிறேன். நான் அதை அப்படியே வச்சுட்டேன், நிறைய குட்டி போடும் இல்லையா? ஸோ அதனால் அண்ட் இது ஃபுல்லாகவே சீட்ஸ் தான். போட்டு ஒரு 3 நாள் தான், 3 நாள்லேயே எல்லாமே ஸ்ப்ரவுட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு பிறகு வந்து உள்ளுக்கு. ஸோ இந்த இடத்த நான் இன்னும் கவர் பண்ணலை, முழுசாக நான் வீடியோ போடுறேன் இல்லையா, அப்போ பார்ப்பேன். ஸோ இங்கேருந்து பார்க்கிட்டு கிச்சன் வெளியே விளங்கும்.
ஸோ இவ்வளவு தான் இன்றைக்கு video. Thank you so much for your support.